மதுரை மாநகராட்சி புதிய உபகழிவு நீரேற்று நிலையம் அமைப்பதற்கான பூமி பூஜை வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. மதுரை மாநகராட்சி மண்டலம் இரண்டு வார்டு எண் அறுபத்தி மூன்று பெத்தானியாபுரம் பகுதியில் புதிய உபகழிவு நீரேற்று நிலையம் அமைப்பதற்கான பூமி பூஜையும் மற்றும் மழைநீர் வடிகால்களை தூர்வாருவதற்கு புதிய வாகனத்தை வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வின் போது மதுரை மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன் முன்னிலை வகித்தார். மதுரை மாநகராட்சி மண்டலம் இரண்டுக்கு உட்பட்ட வார்டு எண் அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு, அறுபத்தைந்து ஆகிய வார்டு பகுதிகளிலிருந்து வரும் கழிவுநீர் பைபாஸ் சாலையின் அருகில் உள்ள பெத்தானியாபுரம் உப கழிவு நீரேற்று நிலையத்திற்கு வந்தடைகிறது. உப கழிவு நீரேற்று நிலைய கிணற்றின் கொள்ளளவு குறைவாக இருப்பதால் கழிவுநீர் சென்று அடைவதில் சிரமம் ஏற்படுகிறது. எனவே அப்பகுதி பொதுமக்களின் வசதிக்காக மண்டலம் இரண்டு வார்டு எண் அறுபத்தி மூன்று பெத்தானியாபுரம் சர்வீஸ் ரோடு பகுதியில் ரூபாய் ஐம்பத்தெட்டு லட்சம் மதிப்பீட்டில் புதிய உபக்கழிவு நீரேற்று நிலையம் அமைப்பதற்கான பூமி பூஜை அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது. இந்த உபக்கழிவு நீரேற்று நிலையம் அமைக்கப்பட்டவுடன் வார்டு எண் அறுபத்தி மூன்று, அறுபத்தி நான்கு மற்றும் அறுபத்தைந்து ஆகிய வார்டு பகுதியில் உள்ள பாதாள சாக்கடைகளில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் விரைவாகவும் சீராகவும் புதிய உபக்கழிவு நீரேற்று நிலையத்திற்கு வந்தடையும். மதுரை மாநகராட்சி ஐந்து மண்டலங்களுக்கு உட்பட்ட நூறு வார்டு பகுதிகளில் உள்ள சாலையோர மழைநீர் வாய்க்கால்களில் தூர்வாருவதற்கு ஏற்கனவே ஐந்து மினி எஸ்குவேட்டர் வாகனம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது தனியார் நிறுவனத்தின் பங்களிப்பின் மூலம் ரூபாய் ஏழு புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புதிய மினி எஸ்குவேட்டர் வாகனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாகன மண்டலம் ஐந்துக்கு உட்பட்ட வார்டு பகுதிகளில் பயன்படுத்தப்பட்டு உள்ளது. இந்த புதிய வாகனத்தை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மதுரை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களாக ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வந்த பழனியம்மாள், குருராஜன், வீரம்மாள் ஆகியோர் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு காலமாகிவிட்டார்கள். அன்னாரின் குடும்பத்தினர்களுக்கு அவர்லேண்ட் தனியார் நிறுவனத்தின் மூலம் இறப்பு காப்பீடு நிதியாக தலா ஐந்து லட்சம் வீதமாக மொத்தம் பதினைந்து லட்சத்திற்கான காசோலையினை அன்னாரின் குடும்ப உறுப்பினர்களிடம் அமைச்சர் வழங்கினார்.
வண்டியை மறைக்க தயவு செய்து வண்டியை தள்ளி வண்டியை மறைக்க.
பின்னாடி வாங்கப்பா, நல்லா பின்னாடி வந்தீங்கன்னா எடுக்கலாம்.
சார் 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 இங்க பாருங்க. சார் சார் சார்
சார் வண்டி விடுங்களேன், ஏன் போட்டு.
Madam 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 madam
அண்ணே, இங்க பாருங்கண்ணே. அண்ணே, கேமரா பாருங்கண்ணே.
அஞ்சடி பாதை விட்டு சொல்லுங்க. அஞ்சடி பாதை விடுறோம் சார் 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 அஞ்சடி பாதை விட்டு தானே போடுறேன்.
அண்ணே, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்கம்மா.
கூட போறேன், கூட போறேன்.
நாங்க படுக்கிறோம்.